நான் உங்கள் Thinking தங்கச்சி from Chill Bro channel. இப்போ retro movie review. நல்ல கதைன்னு சொல்லி நம்ம தலையில கட்டுற சினிமா போடுற காலத்துல ரெட்ரோ படம் வெளியில் பார்த்தா ரவுடி படம் போலிருக்கும். ஆனா நுழைஞ்சதுக்கப்புறம் காதலில் சிக்கிய நிலா போல மாறிடும். Street summary. இரண்டு வேடம், ஒன்னு ஸூப்பரான ரவுடி, இன்னொன்னு எமோஷனலா அழ வைக்கும் மென்மை மாஸ். காதலும் ரத்தமும் கலக்குற கதை. சண்டை போட்டு ஜெயிக்கும் சூர்யாவா அல்லது தலைவணங்கி மன்னிப்பு கேப்பாரா? சரியான படம் பார்த்தா மாதிரி இருந்துச்சு. பக்கத்து சேர் அம்மா கூட இது நல்ல கதையா இருக்கு, டீ எடுத்து வாங்க பண்ண சொல்லுற அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. சூர்யா அண்ணா ரவுடியோட ராமர். சண்டை யாரோடனும் வெல்ல முடியும், ஆனா நம்ம அண்ணனை வெல்லுறதுக்கு சூர்யா மாதிரி நடிக்கணும். அண்ணா இமேஜுக்கு வந்து உட்கார்ந்துட்டாரு. ஒரே ஃப்ரேம்ல கோபமும் கனிவும் காட்டுறார். இப்படி நடிக்கிறவர்களுக்கு சீரியஸா ஆஸ்கார் கொடுக்கணும். சரி, சாம்பார் போட்டு அதுல நெய் வச்ச மாதிரி. பிஜிஎம்னா கூஸ் பம்ப்ஸ். சண்டையில சத்தமில்லாம மௌனம் பண்ணி ஃபீல் கொடுத்திருக்காங்க. அவள் போன நாள்னு வரும் ட்ராக் பார்த்ததுக்கே மூச்சு முட்டின மாதிரி ஆகுது. My top three சத்தமில்லாத சீன்ஸ். ஏய்யா அடுக்கு ரகசியமா சின்ன பைல்னு போய் சாயப்பாடி ரயில்வே ஸ்டேஷன்ல பாக்குற காட்சி காதலும் குட்டுமா தோன்றும். செகண்ட், சண்டைக்குள்ளே கண்ணீர் வரும் வசனம். நான் ரவுடியா இருந்தாலும் என் பாசம் மண்ணிலிருந்து வரல, மனசுலேருந்து தான் வருது. தேர்ட், கடைசி பாஜ முழிச்சோம் மனசு பீத்து எரிய செஞ்சிருவாங்க. ஃபைனல் வெர்டிக்ட், பக்கத்து வீட்டு ஜட்ஜ்மெண்ட். படம் பார்த்ததுக்கு அப்புறம் இடது கண்ணு அழுது வலது கைய நெருக்கி பிடிச்சுக்கணும் போல தோணுது. சினிமா பாக்குறவங்களுக்கு மாஸ், சினிமா புரிஞ்சு பேசுறவங்களுக்கு கில்லாஸ், என்னை மாதிரி தேங்காயோட உள்ளவர்களுக்கு நெஞ்சுக்குள்ள நெளியும் முத்து. Final rating, my style, four point five out of five. Retro மழையில் ரேடியோ போட்ட மாதிரி பழைய சுவையில புது விசிறி. நீங்க படம் பாத்தீங்களா? காமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இல்லைனா நான் உங்க வீட்டுக்கு வந்து சூப்பர் ரசம் கொடுத்து ரிவ்யூ கேட்கவா போறா.